Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள் யாருன்னு பார்ப்போம். இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று ரெண்டு மூணு இந்த பாதங்களும் உள்ளது. முதலில் உத்ராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் பார்ப்போம். இந்த உத்ராடம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை வணங்கி வழிபட வேண்டும். மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஐயனார், ஆஞ்சநேயர் இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். நான்காம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அதுவும் ரிஷப வாகனத்தில் இந்த பிரதோஷ காலங்களில் வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும்போது பின்னாடியே நம்ம ரிஷப வாகனத்துக்கு பின்னாடியே சென்று கோவிலை சுற்றி மூன்று முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்து சென்றால் இவர்கள் ஜாதகத்தில் உள்ள அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். தோஷங்கள்லாம் விலகி சாபங்கள் எல்லாமே விலகி சென்று கூடிய விரைவில் கிடைக்க வேண்டிய அனைத்து செல்வங்களும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். திருவோணம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அம்மனை வணங்கலாம். பிறகு பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அந்த அரிசியின் இந்த சிகப்பு அரிசியினால் நெய் வீட்டில் நெய்வேத்தியம் எடுத்து கொண்டு நந்தி தேவருக்கு படையலிட்டு அருகம்புல் இட்டு வில்வம் இலைகளை சாற்றி வழிபட்டு வந்தால் பிரச்சனைகள் தீரும். அடுத்து திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் அம்பிகை மற்றும் வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்து வந்தால் அனைத்து காரியங்களும் சித்தியாகும். திருவோணம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை மூன்றாம் நாள் வளர்பிறை சந்திரனை நாம் வணங்கி தரிசிக்க வேண்டும். அல்லது தாயாரின் காலில் ஆசீர்வாதம் பெற்று வணங்கி சிறப்பித்து வர வர வேண்டும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கிடைக்க வேண்டிய அனைத்து பலன்களும் சிறப்பாக தேடி வரும். கூடவே நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம வணங்கிட்டால் போதும் கிடைக்குன்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்கு தேவையானதை நம்ம தேடி போனால் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து திருவோணம் நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் அம்பாளை தரிசனம் செய்து வர வேண்டும். அவருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூக்களை சாற்றி வரி தரிசனம் செய்ய வேண்டும். சிவபெருமானையும் வணங்கி வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ரா நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். அடுத்து கும்பகோணத்தில் உள்ள பிரம்ம ஞானபுரீஸ்வரர் சிவபெருமானை வணங்கி வந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து அவிட்டம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் ரெண்டு மூன்று இந்த ரெண்டு பாதங்களுமே, மூணாம் பாதம் சொல்ல நினைக்காதீங்க, ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் விளக்கு ஏற்ற வேண்டும் முருகப்பெருமானுக்கு. அடுத்து சஷ்டி விரதம் இருந்தால் நினைத்தது காரியம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பொதுவாகவே இந்த ந இந்த ந நட்சத்திரக்காரர்கள் தவிர இந்த மகர ராசியினர் பொதுவாகவே எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று இத்தனை முறை வலம் வர வேண்டும். ஒரு மூன்று முறை, ஒன்பது முறை, அடுத்து பதினோரு முறை. நம்ம நார்மலாக ரொம்ப ஸ்பீடாக சுற்றக்கூடாது. மனசு ஏதோ எங்கேயோ யோசனை இருந்து சுற்றக்கூடாது. பொறுமையாக முருகப்பெருமானை மட்டும் நினைத்து நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவில் கடவுளை மட்டும் நினைத்து உங்களுக்கு என்ன தேவைன்றதெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் சுற்றி வலம் வந்து வந்தாவே உங்களுக்கு தேவையானதை அந்த கடவுளே உங்களுக்கு கொடுப்பாரு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும். வெறும் வெறும் கோவிலை வலம் வந்தாலே உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.